திருநங்கைங்களை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்போல்லாம் வந்து எங்க எல்லாரும் ஐயோ ஐயோ அப்படின்னு பயமுறுத்துவாங்க. எல்லாரும் ஒத்துமை,
அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கும் போதும் நீங்க அப்படிதான் நினைச்சீங்களோ? ஷாருக் கான், பிரியங்கா சோப்ரா, ரீசெண்டா இப்போ நயன்தாரா மேம் இப்போ வாடகை தாய் மூலியமா குழந்தை பெற்றுக்கிறாங்க இல்லையா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அழகு கெட்டு போயிடணும்னு கூட சில பேர் அப்படி பண்ணுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாம் வலைக்கும். நான் உங்க Thangam பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க மக்களே? இன்னைக்கு நம்ம அம்மாவோட சேனலை யாரை மீட் பண்ண போறேன்னா, Jyothi Lakshmi அம்மாவுடைய பொண்ணு தான் ஜோதி மீனாக்கா. இன்னைக்கு அவங்கள தான் மீட் பண்ண போறோம். அவங்க லைஃப்ல நடந்த விஷயங்கள் எல்லாருமே நம்மளுக்கு ஷேர் பண்ண போறாங்க. நிறைய கொஸ்டின் வேற அவங்களுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். வணக்கம்க்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் Thangam.
பாண்டிச்சேரி ரீசெண்டாக நடந்தது இல்லையா கற்பழிப்பு, இந்த மாதிரி பண்றவங்களுக்கு நம்ம என்ன தண்டனை கொடுக்கணும்?
என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கள சுட்டு கொன்னுடலாம், இல்லை தூக்குல தூக்குல போட்டுடலாம்.
ம் அது இருக்கட்டும்க்கா, நீங்களும் ஒரு பேரண்ட் ஓகேவா? இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நடக்குது இல்லையா, இதுக்கு நீங்க என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
எங்கே போனாலும் ஒருத்தர் யாராவது கூட வச்சு கொண்டு போய் விட்டுட்டு வர்ற மாதிரி ஃபஸ்ட்டு பார்க்கணும். எங்கேயும் தனியாக அனுப்பக்கூடாது. தொட்டாலே பேட் டச்சுன்னு தெரிஞ்சிடணும். குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துடணும்.
நீங்க நடிக்க வரலன்னா என்னவா ஆயிருப்பீங்க?
அப்பா அம்மாவுக்கு டாக்டர் ஆக்கணும்னு ஒரு இது இருந்துச்சு.
என்ன இந்த பிதுக்கு பிதுக்குற?
எனக்கு டான்ஸ் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு தவிர நடிப்பேன்னு எனக்கு தெரியாது.
ஆஹா,
ஓகேக்கா, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோனா யாருக்கா? அப் இல்ல இப்போ
அப்போவா இப்போவா? அப்போ வந்து மேடி ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து அஜித் சார் ரொம்ப பிடிக்கும்.
ஹீரோயின்னா யாரு பிடிக்கும்?
அப்போ வந்து ராதா, அம்பிகா மேம் எல்லாரையும் ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
இப்போ வந்து தமன்னா மேம் பிடிக்கும்.
ஓ, இந்த காவாலயா சாங்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
பிடிச்ச டைரக்டர்னு எல்லாருக்குமே இருக்கும். ஆனா அவங்க கூட நம்ம ஒர்க் பண்ண முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். இந்த டைரக்டர்
Maniratnam sir பிடிக்கும் எனக்கு. அவரோட ஒர்க் பண்ணலன்ற ஒரு இது இருக்கு.
பட் இப்போ அந்த வாய்ப்பு வந்தா பண்ணுவீங்களா?
Yeah, of course.
Love பத்தி என்ன நினைக்கிறீங்க?
காதலுக்கு கண் இல்லை, டக்குன்னு காதல் பார்த்தோன்னே வந்துடும்.
அவ்வளவுதான் வந்துடும்.
ஒன்றும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா,
இதே உங்க பையன் லவ் பண்ணா நீங்க ஏத்துப்பீங்களா?
கண்டிப்பா ஏத்துப்பேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஷாருக் கான், பிரியங்கா சோப்ரா, ரீசெண்டா இப்போ நயன்தாரா மேம் இப்போ வாடகை தாய் மூலியமா குழந்தை பெற்றுக்கிறாங்க இல்லையா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அழகு கெட்டு போயிடணும்னு கூட சில பேர் அப்படி பண்ணுவாங்க.
ம் ம்
இல்லை ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம். ஒருவேளை அவங்க அது அது லைக் பண்ணலாம். ஸோ அதனால எனக்கு அது ஒன்றும் தப்பா தெரியல.
கிளம்பு கிளம்பு.
திருநங்கைங்களை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்போல்லாம் வந்து எங்க எல்லாரும் ஐயோ ஐயோ அப்படின்னு பயமுறுத்துவாங்க. எல்லாரும் ஒத்துமை,
அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கும் போதும் நீங்க அப்படிதான் நினைச்சீங்களோ?
அவங்க சொல்றதை வச்சுதான் இருக்கு. எனக்கு தெரியாது, யார் கூடயுமே நான் பழகுனது இல்லை.
ம் டிரான்ஸ்ஜெண்டர் வந்து உங்ககிட்ட வீட்டுக்கு வேலைக்கு வரேன்னா ஏத்துப்பீங்களா?
நான் ஏத்துப்பேம்மா.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
முன்னோர்கள் சொல்றதை வச்சுதான் நான் சொல்றேன்.
ஆமா,
அவங்க சொல்லி கொடுக்கறதுல தான் எதுவுமே இருக்கு. ஒருவேளை அவங்களுக்கு மேபி அப்படி சொல்லி கொடுத்துருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம், அது தெரியல.
இருந்திருக்கலாம். ஆமா.
இப்போ எல்லாமே ஈக்குவலா தானே இருக்காங்க. நான் ஈக்குவலா பாக்குறேன் எல்லாரையுமே.
அப்ப இனிமே
சூப்பர்.
நடிகைங்களுக்குலாம் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு?
இப்போ இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஈஸியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அப்போ நாங்கள் இருக்கும்போது நிறைய ஹேர் ட்ரெஸ்ஸு, மேக்கப், தலையிலெல்லாம் விக்குன்னு ஒன்று இருக்கும்.
ம்
அந்த விக்ல நிறைய பின்ஸ் இருக்கும்.
கடைசியில் ஒம்பது மணி ஒம்பதரை மணிக்கு தான் அதை நாங்கள் கழட்டவே முடியும். அது வரைக்கும் அந்த அப்படியே தான் இருக்கும். தலை வந்து இப்போல்லாம் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்து லூஸ் ஹேர் வெட்டுக்கிறாங்க, ஃப்ரீயாக இருக்காங்க.
ஆமா.
ப்ளஸ் கேரவான் இருக்குது எல்லாருக்குமே.
அவசரப்பட்டிய.
இப்ப நிறைய நடிகைங்க வந்துட்டாங்க இல்லையா? இப்ப புதுசு புதுசா வந்துட்டே இருக்காங்க.
புது நடிகர்களா
இப்ப அவங்களுக்கு நீங்க என்ன அட்வைஸ் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
பஞ்சுவலாக போங்க, உங்களோட திறமைகளை வெளியே காமிங்க.
சான்ஸே இல்லை, வேற லெவல்.
ஓகேக்கா, இப்ப வந்து லவ் பண்ணலாமா வேணாவா?
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பண்ணலாம்.
எடுத்தோடனே லவ் பண்ணிடாதீங்க. முதல்ல உங்களோட நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணுங்க, உங்களோட இது ஸ்டாண்ட் பண்ணுங்க உங்கள் கேரியரில்.
அப்ப இப்ப லவ் வேணாம்.
இப்போ லவ் வேணாம், இந்த வயசுக்கு லவ் வேணாம்னு நினைக்கிறேன்.
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
கடவுள் வந்து உங்க முன்னாடி நின்று ஒரு வரம் கொடுக்குறேன்னு கேக்குறாருன்னா நீங்க என்ன கேட்பீங்க அவருங்க?
எங்கள் அம்மாவை கேட்பேன், திருப்பி கொடுக்கணும் இல்லை அவங்க வயிற்றுல நான் பிறக்கணும்.
வேற எதுவும் கேட்க மாட்டீங்க.
வேற என்னங்க இருக்கு பெருசா?
பணம் வேணும், நகை வேணும், அதெல்லாம் வேணாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அம்மா வேணும். அம்மா இருந்தாலே எல்லாமே இருக்கும்.
ஆமா.
நன்றி சொல்வேன் தெய்வமே.
இப்போ வந்து ஒரு கன் எடுத்து நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்க யாருன்னா ஷூட் பண்ண யாரை பண்ணுவீங்க?
இது வரைக்கும் யாரையும் ஷூட் பண்ற மாதிரி இல்லை. இனிமேல் ஷூட் பண்றதை தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
மம்மி என்கிட்ட சொல்லியிருக்காங்க, உங்க வீட்டுல நிறைய பேர் சமையல்காரங்க இருப்பாங்க இல்லையா? இப்போ சமையல்காரங்க இருக்காங்களா வீட்டுல, இல்ல நீங்களே சமைக்கிறீங்களா?
இல்லை, நான் சமைப்பேன். சமையல்காரங்களும் இருக்காங்க. சப்போஸ் நான் எங்கேயாவது வெளியே போகணும் சமைப்பாங்க. ஆனால் நான் தான் நான் கொஞ்சம் குழம்பு கிழம்புலாம் நான் தான் கொஞ்சம் வைப்பேன்.
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது?
இப்போ வரைக்குமே உங்களுக்கு நிறைவேறாத ஆசை ஒரு மூணு ஆசை என்னென்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ரஜினி சாரோட நான் நடிக்கல. நானும் அம்மா டான்ஸ் ஆடி இருக்கோம்.
ம்.
சித்தியும் சேர்ந்து ஆடலை. ஜெயமாலினி
ம்.
விஷம் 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 விஷம்.
டாக்டர் ஆயிருக்கலாம்னு சொன்னாங்க, அதையாவது படிச்சிருக்கலாம். அது ஒரு நிறைவேற ஆசை இருக்குதான்.
அதுதான் உங்க வீட்டுல இப்ப டாக்டர் ஆயிட்டாங்களே.
அவங்க எல்லாம் டாக்டர் இருக்காங்க, நான் டாக்டர் இல்லையே.
அப்ப இதுதான் உங்களுக்கு மூணு ஆசை நிறைவேறாத ஆசை.
ஆமா, ரொம்ப பெரிய ஆசைலாம் எதுவும் இல்லை.
பட் அப்ப நீங்க இப்ப ரஜினி சார் கூட வாய்ப்பு வந்தா நடிப்பீங்கல்ல?
கண்டிப்பா
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா என்ன?
அப்ப நிறைவேறிடும், கவலைப்படாதீங்க.
ரஜினி சார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
இந்த ரெண்டு மட்டும் நிறைவேறாது, இது ஒண்ணு நிறைவேறிடும்.
ஓ, அது எனக்கு தெரியும்.
நீங்க யாரை பார்த்து பொறாமப்பட்டிருக்கீங்க?
ஸ்ரீதேவி மேம் ரொம்ப பிடிக்கும். அவங்கள மாதிரி இருக்கணும்னு பொறாமப்பட்டிருக்கேன்.
ம்.
அவங்களோட பர்சனாலிட்டி பார்த்து ரொம்ப அட்மையர் ஆயிருக்கேன். ஆனால் அவங்கள எல்லா ஷோஸ், அவார்ட் ஷோஸ் எல்லாமே போட்டு போட்டு பார்ப்பேன். அவங்களும் மாதுரி தீக்ஷித்தையும் ரொம்ப பார்ப்பேன்.
ம்.
இப்போ நேற்று கூட வரைக்கும் அவங்களுதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
ஓகேங்க, இன்னைக்கு வந்து நம்ம ஜோதி மீனாக்கா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணாங்க. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு ஒரு ஃபன்னா போச்சு. நெக்ஸ்ட் நம்ம அம்மாவோட சேனல்ல நம்ம யாரை மீட் பண்ண போறோன்றதை பார்ப்போங்க. அதனால உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தங்கம்.